வணக்கமே நண்மனை நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் பஞ்ச பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்குறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி விரிவாக பார்ப்போம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ பிரச்சனை கொடுத்தாலும் அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனே இருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்க இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல படுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே அட்டகாசமா தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்துல ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய kadan noi எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் குரு பகவான் குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கல் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு அப்படின்னு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும் சும்மா வீடியோ போடணும் போடுறதுல எந்த அர்த்தமும் இல்லைங்க ஏன்னா நான் வியூஸ்க்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போடுறவங்க இல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதுல ஏகப்பட்ட சூட்சமா சொல்லியிருக்கேன் அது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவுங்க ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்றேன் ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பயிற்சியில சுக்கிர பகவானையே ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசியிலேயே மே மாதம் முதல் குரு பகவான் வந்து அமர்றாரு சொல்றாரு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்ல படுறது எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோ இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்கா நடந்துகிட்டே இருக்குங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்படும் ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாவே ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் ஒரு நிலம் வாங்கணும் ஒரு சின்னதா ஒரு வீடாவது வாங்கணும் ஒரு அப்பார்ட்மெண்ட்லயாவது வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் இந்த ஒரு வருடம் சிறப்பா இருக்குங்க ஒரு சிலர்லாம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீடை புதுசா கட்டுவாங்க ஏற்கனவே இருக்கிற வீட்டுல எக்ஸ்டென்ட் பண்ணுவாங்க மாடி மேலே வீடு கட்டுவாங்க ரெனோவேட் பண்ணுவாங்க ஒரு சிலர்லாம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு புதுசா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க அவங்களுக்கு எந்த தொழில் சிறப்பா தெரியுதோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியூரா இருக்கிறாங்களோ அந்த தொழில் அந்த வியாபாரத்தை தொட்டாங்க அப்படின்னாக்கா அசுர வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லாங்க ஐந்தாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை விழுவதால உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில ஏகப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும்

காலகட்டத்தில் இருக்கும் தந்தை வழியில இருக்கிற பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பணம் பல வழிகள்ல இருந்து தேடி ஓடி வந்து சேருங்க உங்ககிட்ட அதன் மூலமா வாங்கின கடனை நீங்க அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாவே குரு பகவான் கார்த்திகை ரோகிணி மிருக நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போதெல்லாம் வருமானம் அதிகரிக்கும் அதனுடைய அடிப்படையில ரிஷபராசிக்கு அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க ரூப வெற்றி செலவுகளை கட்டுப்படுத்தினீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் ரிஷபராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டது வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமாவே நிறைய பணமும் கட்டி நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க இந்த காலகட்டத்துல கிருஷ்ணராசில பிறந்தவங்க வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும் படிக்கிறதா இருக்கட்டும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஒருவேளை உங்களுக்கு ராகு தசை நடக்குது ராகு புத்தி நடக்குது இல்ல குரு தேச குரு புத்தி நடக்குது அப்படின்னாக்கா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் சொல்லலாம் ஏன்னா ஜென்மகுரு ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நன்மைகளை கொடுப்பாரு அதே நேரம் அந்த ட்ரான்ஸ்ஃபர் விஷயத்துல பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு வீடு நிலம் மனை பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இது எல்லாத்துக்குமே குரு பகவான் பயங்கர சப்போர்ட்டா இருக்காரு படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க இல்லத்தரசிகள் ஏதாவது ஒரு புதிய விஷயத்த தொடங்கி அதன் மூலமா சாதிப்பாங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நல்லா தூங்குங்க நல்ல

போங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு போகும் இடம் வரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அறு சுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போக குறைக்கு சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரியம் அணிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் வாழறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று ஒரு சுக்கிர சுக்கர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு இல்லங்க ஏகப்பட்ட இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாருங்க குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்கும் முக்கிய முக்கியமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும் வேலை தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கே போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க

குரு பகவான் பாக்கிறதால பொருளாதார நிலையில இருந்த முட்டக்கட்டைகள் அகலம் வரவேண்டிய பாக்கிகள் வீடு தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில நன்மைகள் ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியம் சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டுல பிறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சதை முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா

காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நன்மைகள் நடக்க முதல் சுட்சமா குரு பெயர்ச்சி தொடங்கியதும் ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு குரு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழி நடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்களை நேர்ல போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள் தேங்க்ஸ் கிவிங் டே அப்படின்னு சொல்லுவாங்க செலிபிரேட் பண்றாங்கங்க அந்த நன்றி உணர்வு அவ்வளவு முக்கியங்க இதுக்கு பின்னாடி சயின்டிபிக் ரீசன் இருக்குங்க நம்மள சுற்றி இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்துல இருந்து கிடைக்கும் காஸ்மிக் எனர்ஜி மற்றும் சூப்பர் நேச்சுரல் பவர் இது எல்லாமே தூண்டப்பட்டு நம்மளுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க என்ன குருஜி இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆனா இது அதிகாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க நன்றியுடன் ஒரு ஒரு சின்ன அப்படின்னா கூட அந்த கல்லுக்கே சக்தி அதிகங்க அதுதான் கிராட்டி ஸ்டோன் நன்றியுணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இத பத்தி நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை நன்றி கொன்ற மகி நமக்கு உதவி செய்தவர்களின் அவங்க வாழ்க்கையில உயர்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இதுசென்ட் இல்ல டூ ஹண்ட்ரட் உண்மை அதனால இந்த குரு பெயர்ச்சி அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றத பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்று போயிருக்கு செட் மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படியே எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்று போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகள் பெண்களுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்கவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்க இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின்

உடைய வியாழக்கிழமை தோறும் அணிந்து வருவது ரொம்ப நல்லதுங்க என்னடா மஞ்சள் கலர்னு சொல்றனே அப்படின்னு பாக்கறீங்களா மஞ்சள்னா லைட் ஷேடுல மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் மிக்ஸ் பண்ண மாதிரி டிரஸ் அணிந்து வருவது ரொம்ப நல்லது அட்லீஸ்ட் மஞ்சள் கலர் கைக்குட்டையாவது கையில வச்சுக்குங்க அது உங்களுக்கு சிறந்த பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்றதுக்கு அப்சர்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அடுத்தது குழந்தை பிறப்பு திருமணமான அடுத்த ஆண்டே குழந்தை பிறப்பு நடக்கணும் அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளேயாவது குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிக்கங்க அப்படி நிகழ்ச்சி ஏதாவது போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமேடி இருக்குங்க இப்பலாம் பார்த்தீங்க அப்படி டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்கா பிரிஸ்கிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாய்ந்திரம் காலைல சாயந்தரம் காலைல நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்க இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில்

அதிகாரம் வகிப்பவர் இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொன்னாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தால தான் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் எல்லா வகையிலுமே இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க என்னதான் குரு பகவான புத்திரகாரகன் அப்படின்னு சொன்னாலும் புத்திர பாக்கியத்துக்கு காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான்தாங்க ஏன்னா அவர்தான் இல்லற வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கார் அப்பேர்ப்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணைகிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்கா மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நல்லதையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்த பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வணங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவரவருடைய அவருடைய கர்ம அடிப்படையில தாங்க நடக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் அது உங்களுக்கு நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் பண்ண முடியல அப்படின்னாக்கா அதுதான் கர்மா உங்களை பண்ண விடாது இந்த குரூப் பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க போகும் நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க அப்படின்னு சொல்லணும் ஏன்னா கடந்த சில வருடங்களாக நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களுக்கு அளவே இல்லங்க அத சொல்றதுக்கும் வார்த்தை இல்ல சின்னதா ஏதாச்சும் சந்தோஷம் வருதுன்னா கூட அங்கேயே வரும் பாருங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் சின்ன இன்பத்திலும் ஏகப்பட்ட துன்பம் நிறைய பேருக்கு இல்லறத்திலேயே பிரச்சனை கடன் பிரச்சனை செய்யும் தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை வேலை செய்ய முடியாம நம்ம நம்மள போட்டு பாடா படுத்தி எடுக்கிற தூக்கத்தால பிரச்சனை உடல்நல சோர்வால பிரச்சனை நம்பின நண்பர்கள் காதலால பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமனார் மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிறையில இருந்த இந்த ரிஷப ராசிய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுல பாதாளத்துல இருக்கிற இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு கை கடுத்து தூக்கி

சம்பளம் நிறைய பேருக்காக வேண்டிகிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜ்க்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க

என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய என்னுடைய குல தெய்வத்துக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் கணவன் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு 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 முடிவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும் இருப்பாங்க வேணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு படி கூட மனைவி என் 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 ரொம்ப தான் தான் நான் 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 இருந்தேன் தானே கோவப்பட்டிருக்கேன் ஹஸ்பண்ட் மேல என்ன என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு சில நடந்துட்டு வச்சிருக்கிறேன்

பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க சேர்த்து வச்சுக்கோங்க அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் செய்ய கடைக்கு போறதா இருக்கட்டும் காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்கவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூலா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்